Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கார். ஒரு பக்கம் இது நல்ல ஒரு தெய்வ அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார், பதினோராம் இடத்துல. அவர் வாங்கின நட்சத்திர சாரம் சனி பத்தாம் இடத்துல இருக்கார். பதினோராம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அங்கே தான் உங்கள் ராசிநாதன் இருக்கார். ஆக இது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் நிறைவேறாத காரியங்கள், நிறைவேறாத ஆசைகள், எண்ணங்கள் அது எல்லாமே இந்த மாதம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதான் அர்த்தம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வாங்கின சாரம் சனி பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம்னா என்ன அப்படின்னா உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் கூடும் அல்லது காப்பாற்றப்படும். இதுதான் இந்த மாதத்தில் பிரதானமாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிநாதனோடு புதன், ராகு அத்தனை கிரகங்களும் நல்லாவே இருக்குது. ஆக பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, வருமானம் கூடுவதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதுலேயும் உங்களுடைய இரண்டாம் அதிபதியான புதன் பதினொன்றில் இருக்கார். அப்படி இருந்தாலே வரவுகள் நிறைய, அதற்கு தந்த செலவுகளும் இந்த மாதம் உண்டு. முதல்ல இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரனே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் ராசிநாதனும் அவர் தான். இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இதுதான் பெரிய ஹைலைட்டான விஷயம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், முதல்ல சொன்னேன், அவரே உங்களுக்கு சர்வீஸ் குரியராக இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகளில் பெரிய பிரச்சனை என்பது உங்களுக்கு இந்த மாதம் இல்லை. எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும், எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் ஜாப் தேடிட்டுருக்கீங்களோ உங்களுக்கு பெட்டர் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலையில் கவர்மெண்ட்டு, ப்ரைவேட்டு செக்டாரில், எனி அதர் எம்என்சியில், ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஒருவேளை ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நான் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இன்சென்டிவை எதிர்பார்த்தவங்களுக்கு இன்சென்டிவ் உண்டு. நீங்கள் போனஸ் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா போனஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதம் உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கான அங்கீகாரம் இல்லை. இந்த மாதம் அதற்கான பிரச்சனைகள் இல்லை. எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்காக உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஆக வேலையில் நான் ரோல் சேஞ்சஸ் பண்ணணும், என்ன சேஞ்சஸ் பண்ணணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது அதில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இருக்குது. அதோட நான் ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் எனக்கு அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலையாட்கள் உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய விஷனில் யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடி வயிற்றில் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுவும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். அதில் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ரொம்ப நாளாக உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி கடுமையான போராட்டத்துக்கு இடையில் அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இது அத்தனையுமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நான் இப்போ என்னுடைய பிஸ்னஸில் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீர்கள், உங்களுடைய பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பார். அதோட நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த எக்ஸாமினேஷன் டைம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியிலே குரு. இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். ஆன்மீகமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடுகள் பெரிய லெவலில் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள். அது மட்டுமல்ல, குழந்தையால் மகிழ்ச்சி, சந்தோஷம். அது மட்டுமல்ல, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு உண்டு. அந்த நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆக வேண்டியது இருக்குங்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த உற்பத்தி தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, லாபம் உண்டு. நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றங்கள் இருக்குது. இந்த மாதம் நான் விவசாயத்தில் இருக்கேன், விவசாயம் எனக்கு இது வரைக்கும் கை கொடுக்கல, லாபத்தை கொடுக்கலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லாபம் வருமானங்கள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் நிலையாக இருக்கக்கூடிய இடம் வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், அல்லது ஒரு கட்டின வீடு வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. இதெல்லாம் வாங்கிறதுக்கு எனக்கு பண வசதி வேணும், பொருளாதார வசதிகள் இருக்கா, கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நான் முதலே சொன்னேன், நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவை இது வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்கள் லைஃப்பில் இருக்கும். அதனால் அதுமான திருப்தியற்ற ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், லாபங்கள் அதிகமாக இருக்குது. நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ரேஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக லோன் வாங்கி எதுவும் பண்ணாதீங்க. குறிப்பாக நான் விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதுலேயும் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சில எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க.
இந்த மாதத்தில் நான் கலைத்துறையில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும், புகழ் அந்தஸ்து எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து கூடும், பாப்புலாரிட்டி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகனை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இந்த மாதத்தில் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க. இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.